ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கரூரில் நடத்தப்பட்ட பிரச்சார கூட்டத்தின் நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் மரணமடைந்தனர். இது தொடர்பாக தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல், தவெக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் ஆகியோர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. இதில் தவெக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் துணை பொதுச் செயலாளர் சி டி ஆர் நிர்மல்குமார் ஆகியோர் தலைமறைவான நிலையில் கடந்த பத்து நாட்களாக போலீசார் அவர்களை தேடி வருகின்றனர். கரூர் சம்பவத்திற்கு பின் தவெக தலைவர் Vijay தனது சமூக வலைதள பக்கத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டார். ஆனால் கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவரும் துணை பொதுச் செயலாளருமான ராஜ்மோகன் கரூர் சம்பவம் குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்காமல் மௌனம் காத்து வந்தார். இதனால் ராஜ்மோகனும் தலைமறைவாகிவிட்டார் போல என சமூக வலைதளங்களில் அவர் ஒளிந்திருப்பது போல மீம்ஸ் போட்டு நெட்டிசன்கள் கிண்டல் அடித்து வந்தனர். இவை அனைத்தும் சமூக வலைதளங்களில் தீயாக பரவி வந்தது. கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு பிறகு எக்ஸ் தள பக்கத்தில் ராஜ்மோகன் பதிவு ஒன்றை பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் வேதனையிலிருந்து மீள முடியவில்லை, முடியாது என்றே தோன்றுகிறது. அதே சமயம் உறவுகளை இழந்தவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களின் வலியில் பங்கெடுத்துக் கொள்வதாலேயே இந்த அமைதி. இந்த அமைதியை பயன்படுத்தி என் மீது பரப்பப்படும் அரசியல் அவதூறுகளை, வதந்திகளை, வன்மங்களை, வெறுப்பை நம்ப வேண்டாம். அத்தனை கல்லடிகளையும் நான் தாங்கத்தான் வேண்டும். நீதிக்கான முன்னெடுப்புகள் நெடியது. பாதிக்கப்பட்டவர்களோடு வாழ்நாள் முழுக்க பயணிப்பதும் அவர்களுக்கு நீதி பெற்று தருவதுமே நாற்பத்தி ஒரு உயிர்களுக்கு நாம் செலுத்தும் உண்மையான அஞ்சலி. அதில் கவனம் செலுத்துவோம் என உருக்கமாக பதிவிட்டுள்ளார்.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.